ஓம் ஸ்ரீ மாத்திரே நமக. சுக்கிரன் வக்ரம் உங்கள் ராசிக்கு இது நல்லதா மோசமானதா? உங்கள் ஜாதகத்தில் இதனால் என்ன மாற்றங்கள் நிகழப் போகின்றன? வராஹி அம்மன் எப்படி காப்பாற்றப் போகிறார்? இதை சமாளிக்க ஒரே ஒரு பரிகாரம் வராஹி அம்மனின் பூஜை தான். உங்கள் தொழில் வளர, எதிரி தொல்லைகள் நீங்க, குழந்தை பாக்கியம் பெற மாசி வளர்பிறை பஞ்சமி ஒரு அதீத சக்தி வாய்ந்த நாள். எப்படி? முழு விவரம் இதோ. நண்பர்களே, 2025 மார்ச் மாதத்தில் சுக்கிரன் தனது வக்ர இயக்கத்தை தொடங்கி மேஷம் முதல் மீனம் வரை உங்கள் ஜாதகத்தில் பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்த போகின்றது. சுக்கிரன் வக்ரம் உங்கள் காதல், திருமணம், செல்வம், தொழில், குடும்ப உறவுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தவோ அல்லது புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தவோ செய்யலாம். இது என்ன, எப்படி சமாளிக்க வேண்டும்? வராஹி அம்மன் அருளும் மாசி வளர்பிறை பஞ்சமி பரிகாரம் மூலம் உங்கள் கர்ம வினைகளை நீக்கி எல்லா தடைகளையும் தகர்க்க வருகிறார். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்கள் எதிர்காலம் இங்கே இருக்கிறது. சுக்கிரன் வக்ரம் மார்ச் 2 முதல் மே மாதம் வரை அனைத்து 12 ராசிகளில் ஒவ்வொரு விதமான விளைவுகளை தாக்கும். சுக்கிரன் மீன ராசியில் பயணம் செய்து வருகின்றார். வருகின்ற மார்ச் 2ஆம் தேதி அன்று தனது வக்கர பயணத்தை மேற்கொள்கிறார் சுக்கிரன். மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பண வரவில் தாமதங்கள் சந்திக்க நேரிடலாம். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. ரிஷபம், கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் மாற்றங்கள் ஏற்படலாம். மேல் அதிகாரிகளுடன் மனக்கசப்புகள் தவிர்க்கப்பட வேண்டும். புதிய பொறுப்புகள் வரலாம், ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். மிதுனம், மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். வெளிநாட்டு பயணங்கள் தாமதமாகலாம். உயர்கல்விகளில் சிக்கல் ஏற்படலாம். ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுவது நல்லது. குறிப்பாக வராகி அம்மாவை பூஜை பண்ணுவது மிகவும் சிறப்பான பலனை தரும். கடகம், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றவும். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். துணையுடன் மனக்கசப்புகள் ஏற்படலாம். கூட்டாளிகள் உடன் விவாதங்கள் எச்சரிக்கை தேவை. தொழில் தொடர்பான ஒப்பந்தங்களில் கவனம் செலுத்தவும். கன்னி உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் சித்திரை 1, 2. கடன் மற்றும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். பணியிடத்தில் போட்டிகள் அதிகரிக்கலாம். அதனால் உழைப்பை அதிகப்படுத்தவும். துலாம் சித்திரை நட்சத்திரம் 3 மற்றும் 4, சுவாதி விசாகம் 1, 2, 3. காதல் மற்றும் திருமணம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் சிக்கல் ஏற்படலாம். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை. வீட்டில் சிக்கல்கள் ஏற்படலாம். சொத்து வாங்குவதில் தாமதங்கள் சந்திக்க நேரிடலாம். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். தனுசு ராசி மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். சகோதரர்களுடன் மனக்கசப்புகள் ஏற்படலாம். சுய முயற்சிகளில் தாமதங்கள் ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. மகரம் உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பணவரவில் தாமதங்கள் ஏற்படலாம். சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கும்பம் அவிட்டம் 3, 4, சதயம் புரட்டாதி 1, 2. வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படலாம். தன்னம்பிக்கை குறையலாம். அதனால் தியானம், யோகா, ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும். மீனம் பூரட்டாதி 4, உத்திரட்டாதி செலவுகள் அதிகரிக்கலாம். வெளிநாட்டு பயணங்களில் தாமதம் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மேலும் மேசம், சிம்மம், தனுசு, மகரம் பாதிப்பான ராசிகளாக இருக்கிறது. ரிஷபம், கடகம், துலாம், மீனம் நன்மை தரும் ராசி. மிதுனம், கன்னி, விருச்சிகம், கும்பம் நன்மையும் தீமையும் கலந்து வரக்கூடிய ராசி. மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான தாக்கங்கள் இருக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறப்பாக அறிய வேண்டியது மிகவும் முக்கியமானது. சுக்கிரனின் வக்கர நிவர்த்திக்கான பரிகாரம் மாசி வளர்பிறை பஞ்சமி அன்று செய்ய வேண்டும். வராகி அம்மாவின் பரிகாரம் மார்ச் 2025 மாசி வளர்பிறை பஞ்சமி. இது வராகி அம்மனின் அருளை பெற முக்கியமான நாள். பூஜைக்கான நாள் நேரம் பார்த்தீங்கன்னா 3/3/2025 இரவு 10:38 மணி முதல் 4/3/2025 செவ்வாய்க்கிழமை இரவு 8:14 வரை மாசி மாதம் வளர்பிறை பஞ்சமி அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வராகி அம்மனை வழிபட்டு சுக்கிர வக்கரத்தால் ஏற்படும் எதிர்மறை சக்திகளை நீக்கி தொழில் வளம், ஐஸ்வர்யம், குழந்தை பாக்கியம், கர்மவினை நீங்க ஆகியவற்றில் பெரிய முன்னேற்றம் பெற முடியும். வராகி அம்மனின் பரிகாரம்: தொழில் வளம் பெருக பச்சை துணியில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜவ்வாது கலந்து திரி ரெடி பண்ணணும். 2 மண் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றவும். கர்ம வினை நீங்க கருப்பு துணியில் கிராம்பு, அன்னாச்சிப்பூ, வெட்டிவேர் இவை கலந்து திரியா ரெடி பண்ணிக்கோங்க. 2 மண் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். எதிரி தொல்லை நீங்க சிவப்பு துணி திரியில வெண்கடுகு மற்றும் பச்சை கற்பூரம், வெட்டிவேர் இவை கலந்து வச்சு இழுப்பனை ஊத்தி தீபம் ஏற்றவும். குழந்தை பாக்கியம் பெற மஞ்சள் துணியில் கஸ்தூரி மஞ்சள், சுக்குப்பொடி, வேப்பம்பட்டை பொடி இவை கலந்து திரியா ரெடி பண்ணி 2 மண் விளக்கு வச்சு தீபம் ஏற்றவும். நெய்வேத்தியங்கள் படையல் பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் செல்வ வளங்கள் பெருக அம்பாளுக்கு பாசி பயிரை சுண்டலாக அவித்து வைக்கவும், அரிசி பாயாசம் வைக்கவும், தேன் பன்னீர் இதுவை வைக்கவும். எதிர் தொல்லை நீங்க கோரை கிழங்கை அவித்து வைக்கவும், மாதுளையை முத்தா உதுத்து ஒரு பவுல்ல வச்சு தேன் ஊற்றி வைக்கவும், கருப்பு மொச்சை அவித்து வைக்கவும், கருப்பு சுண்டலை அவித்து வைக்கவும். முக்கியமான வராகியம்மாவுக்கு ரொம்ப பிரீத்தியான ஒரு பானகம் பார்த்தீங்கன்னா வராகி அம்மனை எதிரிகளை சமாளித்து உங்கள் கர்மவினை நீக்கி உங்கள் வாழ்க்கையில் செல்வம், தொழில் வளம், குடும்ப அமைதி, குழந்தை பாக்கியம் தருவதற்குண்டான முக்கியமான பரிகாரம். அம்பாளுக்கு பிரீத்தியான பரிகாரம் பார்த்தீங்கன்னா புளி கருப்பட்டி பானம், சுக்கு, லெமன், எலுமிச்சம்பழத்தையும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு தூய நீர்ல புளி நன்கு கலக்கி அதில் கருப்பட்டி பானகம், சுக்கு, லெமன் சாறு சேர்த்து இந்த கலவை அம்பாளுக்கு படைச்சிங்கன்னா அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குடைய பிரச்சனையில அவங்க பார்த்துப்பாங்க. உடல், மனம் மற்றும் ஆன்மீக சக்திக்கு உயர்ந்தது. எதிர்த்தொல்லைகள் நீங்கும், கர்மவினை நீங்கி தொழில், செல்வம், குழந்தை பாக்கியம் பெருகும். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் வரும் சவால்களை எதிர்த்து உங்கள் கனவுகள், உங்கள் குடும்பம், தொழில் வளம் அனைத்தையும் வெற்றியடைய வராகியம்மனின் அருளை நாடுங்கள்.
பூஜைக்கான நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 முதல் 6 மணி முதல், இரவு பார்த்தீங்கன்னா 6 மணி முதல் 8:15க்குள் நீங்க இந்த பூஜை பண்ணணும். சுக்ர வக்ரம் பாதிப்புகளை சமாளிக்க மாசி வளர்பிறை பஞ்சமி 2025 செய்யப்படும் சரியான பூஜை மற்றும் பரிகாரங்களை கடைபிடிக்க வேண்டும். சுக்ர வக்ரம் பாதிப்பா என உங்கள் கேள்வி அடியனுக்கு புரிகிறது. வராகியம்மன் நம்மை எப்படி காப்பாற்றப் போகிறார்? இவ்வுடைய உங்கள் அனைத்து ஜோதிட சிக்கல்களும் சரியான தீர்வு மாசி வளர்பிறை பஞ்சமி பரிகாரம். பூஜை செய்ய வேண்டிய நேரம், பரிகாரங்கள், நன்மை அனைத்தும் இங்கே. இப்பொழுது உங்கள் அனுபவங்களை கேள்விகளையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். வராஹி அம்மன் அருள் உங்கள் வாழ்வில் பிரகாசமாக வந்து சுக்கிர வக்கரத்தின் எதிர்மறை சக்திகளை அழித்து தொழில், செல்வ வளம், குடும்ப அமைதி அனைத்தும் பெருகட்டும். நன்றி. அனைவரும் இந்த பூஜை செய்து வாழ்க வளமுடன். பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.